குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து இரண்டரை ஆண்டு காலம், குரு வந்து ஒரு வருட காலம், ராகு கேது ஒன்றரை வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது ப அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து ரெண்டே கால் டு ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ப பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்ப இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்ப சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து one and half years, one year, two and half years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, ஆஹ் நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்கள் பொதுவான குணம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு தேள் கொட்டுற மாதிரி இருக்கும் அவங்களோட வாக்கு. அவங்களோட சொல் வந்து எப்பவுமே அடுத்தவங்க, அதாவது திருத்தமா பேசுவாங்க, கம்மியா தான் பேசுவாங்க. ஆனா சுடு சொல் சொடக்குன்னு கொட்டுற மாதிரி இருக்குது, தேள் கொடுக்கு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். தேள் எங்கெல்லாம் இருக்கும், எதெல்லாம் மறைவா இருக்கும், அந்த இடத்துல எல்லாம் பொந்து குழி அந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்கும். அது மாதிரி இவங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்கும்னாக்கா மறைப்பொருள் ஞானத்தை தேடக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. அதாவது டீப்பர் டவுனா, இப்போ ஒரு விஷயம் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம், ஒரு விஷயத்தை அவங்க அனலைஸ் பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா நுனிப்புல் மேய மாட்டாங்க. ஃபுல்லா இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்ன, இதுக்குள்ள என்ன இருக்கு, இது எதுலேருந்து எஸ்டாப்ளிஷ் ஆச்சு, அதுலேருந்து டீப்பர் டவுனா அதை போய் படிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பழகுற விதமும் வந்து ஜென்ரலா அப்படியே மியூச்சுவலா பழகுவாங்க. பட் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு லைஃப் டைமா இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா டீப்பர் டவுனா அவங்களோட இருப்பாங்க. அந்த பாண்டிங் கனெக்ஷன் வந்து அவங்களுக்கு என்னன்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல பாண்டிங் கனெக்ஷன்ல இருப்பாங்க. அதே மாதிரி நியாயத்தை கண்டிப்பா பேசுவாங்க. இவங்களுக்கும் எந்த பயசுமே இருக்காது. துலாமை விட கம்பேர் பண்ணும்போது விருச்சிகம் தான் நடுநிலைத்தன்மை அதிகமா இருக்கும். இது தப்புனா தப்பு, சரினா சரி, அது வந்து அவங்கள்ட்ட அந்த ஆட்டிடியூட் அதிகமா இருக்கும். அதே மாதிரி காம்ப்ரமைஸும் ஈஸியா ஆகிக்க மாட்டாங்க. நல்ல விஷயம் ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா அதுக்கு காம்ப்ரமைஸ் ஆவாங்க. தப்பான விஷயம் அப்படின்னா அது அவங்கள்ட்ட அந்த லஞ்சம் கொடுத்து அதை சரி கட்டுவோம் அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் உடையவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஒரு தேள் மாதிரி நல்லது எப்படி கெட்டது எப்படிங்கிறத ஆராய்ஞ்சு தனக்கு ஒரு தீங்கு வருது அப்படின்னா அந்த இடத்துல எப்படி டக்குன்னு கொட்டுதோ அந்த மாதிரி இவங்களும் அந்த மாதிரி வார்த்தையால கொட்டிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்ற சொல் வந்து மனசுல அப்படியே நின்றும், மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே வாக்குல கரெக்டா இருக்கணும், அந்த சொல்ல கரெக்டா இருக்கணும் அப்படிங்கறத வந்து இந்த தடவை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு சனி பகவான் எங்க வர்றாருன்னா ஃபிஃப்த் ஹவுஸுக்கு வராரு, பஞ்சமஸ்தானத்துக்கு வராரு. அங்க வந்து உங்க பூர்வ புண்ணிய பலன்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆக போகுது. நீங்க இது வரைக்கும் வாங்கிட்டு வந்த கர்மால நல்ல கர்மா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பீரியட் ஆஃப் சைக்கிள் இப்போ ஓப்பன் ஆக போகுது. அந்த வீல் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து பஞ்சமஸ்தானத்துல இருந்து என்னென்ன ஸ்தானங்களை பார்ப்பாரு அப்படின்னா ஏழாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு, பதினொன்னாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு, இரண்டாம் ஸ்தானத்தை பார்ப்பாரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரண்டாம் ஸ்தானம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, உங்களுடைய பேச்சு. உங்க பேச்சுனால வந்து நீங்க நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை கிராப் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எப்பவுமே உங்க பேச்சு வந்து ரொம்ப ஹார்ஷாவும் நறுக்கு தெரித்தாற் போல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ், சனி பகவான் அங்க வந்து அவர் கொடுக்கக்கூடிய ஒரே நெகட்டிவ் இம்பேக்ட் அதாக தான் இருக்கும். நீங்க நல்லபடியா பேசி ஒரு இனிமையான சொற்களை யூஸ் பண்ணி நல்லா பேசும்போது நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாக்குனால உங்களுக்கு எதிரிகள் வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும். நண்பர்களே எதிரி ஆவாங்க அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு அப்சல்யூட்டா பொருந்தும். விருச்சிக ராசி நண்பர்கள் இதை வந்து மறுக்கவே முடியாது. இப்ப ஏழாம் பார்வையா நண்பர்கள், கூட்டாளிகள் அந்த ஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறாரு அப்படிங்கும்போது உங்க உங்க வாக்குனால அது வந்து ஒரு பிரிவினையவோ ஒரு நெகட்டிவ் இம்பேக்டையோ நீங்க அட்ராக்ட் பண்ணிடாம பாத்துக்கணும். அதே மாதிரி உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஸோ நீங்க வந்து என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இது வரைக்கும் உழைச்சு பண்ணி வச்சிருக்கீங்களோ அதற்கான அறுவடை காலமா இந்த காலத்தை நீங்க எடுத்துக்கலாம். பஞ்சமஸ்தானத்துல வந்து புத்தி அப்படிங்கிறதையும் டினோட் பண்றோம். உங்க புத்தி மூலியமா நீங்க சம்பாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் லாபமா வந்து இந்த இடத்துல பெருக போகுது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அப்படி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டூ செவன் லெவன் கனெக்ட் ஆகும்போது இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து ஒரு என்ஹான்ஸ்மெண்ட்டை கொடுத்து ஒரு எலிவேஷனை கொடுத்து ஆஹ் ஒரு நல்ல பூமிங்கா ஒரு டாப்லையும் கொண்டு போய் வைக்கலாம். உங்க வாக்குனாலையும் உங்க பேச்சுனாலையும் உங்க பார்ட்னர்ஸ் கிட்டேருந்து பிரிவடைஞ்சு இதை வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டா நஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கலாம். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டையும் இந்த இடத்துல நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. மற்றபடி விருச்சிக ராசிக்கு பொது பலனா பார்க்கும்போது எல்லாமே தொண்ணூத்தைந்து சதவிகித நற்பலன்களை கொடுக்குற ஸ்தானத்துக்கு தான் சனி பகவான் வந்திருக்காரு. ஐந்தாம் இடம்ங்கிறது உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம். பலன்களை அதுல வாங்கியிருக்கிற குட் கர்மாஸ் எல்லாமே இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆக போது அதன் மூலமா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல குடும்பம் ஏற்பட ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குண்டான வருமானங்கள், குடும்ப நபர்களால உங்களுக்கு லாபம், குடும்ப நபர்களால வருமானம், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரே விஷயம் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய பேச்சுல தான். பேச்சை வந்து கம்மி பண்ணி யாகாவாராயினும் நாகாக்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க பேச்சை கம்மி பண்ணி நீங்க வந்து செயல்களை வந்து சிறப்பா செய்யும் போது கண்டிப்பா நல்ல பலன்களை தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறாரு சனி பகவான். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னாக்கா துர்காதேவி. செவ்வாய்க்கிழமையில ஸ்பெசிஃபிக்கா செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல போய் துர்காதேவியை வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா தேவையான எல்லா வளங்களையும் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்தை ஆலோசனை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இந்த இடத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல உள்ள கிரக நிலைகள், சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள், இதை பார்த்துதான் வந்து உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்கு, என்னென்ன சாதக பாதகங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜோதிட ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.